வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. பாட்டி எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்காக இந்த அபி இப்படி பண்ணிட்டு இருக்கா, இந்த கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு எதுக்காக இப்படி அடம் பிடிக்கிறா, ஒன்றுமே எனக்கு புரியவே இல்லை. நாம் எல்லாருமே பார்த்து தானே இந்த கல்யாணம் பண்ணி வச்சோம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பெரிய மனுஷன் நான் ஒருத்தி வீட்டில் இருக்கன்றதை கொஞ்சம் கூட யாருமே யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், யார் சொன்னாலும் அபியை கேட்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷம் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே பேசிகிட்டே இருக்காங்க. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடந்தே தீரணும், நடக்கணும், அப்போ தான் எனக்கு நல்லது, அப்போ தான் அபி எனக்கு கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மைண்ட் வாய்ஸில் யோசிச்சுட்ருக்காரு. அங்கேருந்து மது வராங்க. வந்துட்டு எல்லாருக்குமே பிரசாதம் கொடுக்குறாங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இந்தாங்க பிரசாதம் அப்படின்னு கொடுக்குறாங்க. எல்லாருமே வாங்கிக்கிறாங்க. ஆனால் அனு மட்டும் வாங்கவே இல்லை. அப்படியே அமைதியாக நின்றுட்டுருக்காங்க. பக்கத்தில் மதுவும் நின்றுட்டுருக்காங்க. வெளியே வந்து ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ளே வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பாட்டி, மதுக்கு ராகவ் ரெண்டு பேருக்குமே நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுக்கான எல்லா ஏற்பாடும் இப்போவே பண்ணணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? ஆறு மாதம் கழிச்சு தான் எதுவாக இருந்தாலும் பண்ணணும்னு சொன்னீங்க, அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வேற ஒருத்தவங்க கிட்ட கேட்டேன், அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டீங்கன்னா கல்யாண ஏற்பாடெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு அபி சொல்கிறாங்க. எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அப்படியே ராகவ் எல்லாருமே பார்க்குறாங்க. ஆனால் ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. மதுவோட வாழ்ந்தது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. அபி சொன்னது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அப்படியே டென்ஷனாக உள்ளே போயிடுறாரு. என்ன ராகவ் எதுவுமே பேசாமல் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே நினச்சிட்ருக்காரு. அபியும் அப்படியே பின்னாடியே போகிறாங்க. எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே மது நின்றுட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க. அபி வந்து கிட்ட பேசுகிறாங்க, என்ன மது தனியாக நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ராகவ் வந்து என்னை எப்போ பார்த்தாலும் என்கிட்ட பேசுகிறதே இல்லை, என்னை அவாய்ட் பண்ணிட்டு தான் போகிறான், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உண்மையிலேயே அவன் மனசில் நான் இருக்கேனா இல்லையா தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி மது சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் மது, நல்லா புரிஞ்சிக்கங்க, வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, எல்லாரும் இருக்கும்போது உங்ககிட்ட சகஜமாக பேச முடியாது, அதனால் அவர் அமைதியாக இருக்கார், ஆனால் அவர் மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உண்மையாவா அபி சொல்கிறீங்க, உண்மையாவா சொல்கிறீங்க, அவர் மனசு முழுக்க நான் தானா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மது கேட்குறாங்க. ஆமாம் மது, நீங்கள் தான் அவர் மனசு முழுக்க இருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், அவர் உங்கள் மேலே எவ்வளோ லவ்வாக இருக்காருன்னு எனக்கு தெரியும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக அவர் உங்ககிட்ட பேசுவார், கல்யாணம் மட்டும் நடந்துடுச்சுன்னா அவர் உங்ககிட்ட நல்லா பேசுவார், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. உண்மையாவா ராகவ் எனக்கு கிடச்சிருவாரா, கண்டிப்பாக நான் அவரை கல்யாணம் பண்ணிடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக அவர் உங்க நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்க, அதுக்கான எல்லா ஏற்பாடும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரிங்க அபி, நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க மது.
அபி அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, சரி இன்னைக்கு அவர்கிட்ட நம்ம போய் கரெக்டாக பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்தால் ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க அபி, என்ன இப்படி குடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் உட்காடுறாங்க. என்ன அபி வந்துட்டியா, நீ வந்துட்டியா அபி, இன்னைக்கு என் மனசில் இருக்க எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லணும் அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன சொல்ல போகிறீங்க, எதுக்காக இவ்வளோ குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? குடிச்சிட்டு வந்தால் பாட்டிக்கெல்லாம் பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, எதுக்காக நீங்கள் இவ்வளோ குடிச்சிருக்கீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. என்ன அபி என்ன பண்ண சொல்கிற, உன்கிட்ட இப்போ நான் பேசணும், என் மனசில் இருக்கிறது எல்லாம் நான் உன்கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் அபி இப்படி நான் குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணும்னு வந்தேன், ஆனால் இப்போ நீங்கள் இருக்க நிலமையில உங்ககிட்ட நான் பேசலை, நான் நாளைக்கு பேசிக்கிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ பேசாமல் போனால் பரவாயில்ல, ஆனால் என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே நான் இன்னைக்கு பேசணும். அபி வா அபி, என் கிட்ட வா அபி, வந்து என் பக்கத்தில் உட்காரு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாரு. அபியும் அப்படியே உட்காடுறாங்க. இங்கே பாருங்க உங்ககிட்ட நான் இப்போ பேசலை அப்படின்னு எழுந்து போகிறாங்க. அபி எங்கே எழுந்து போகிற, வா வந்து பக்கத்தில் உட்காரு வா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு உட்கார வைக்கிறாரு. உட்கார வச்சு சொல்கிறாரு, இங்கே பாரு அபி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அபி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், நான் பண்ணிக்க மாட்டேன் அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. எதுக்காக இப்போ இந்த கல்யாணம் வேணான்னு சொல்கிறீங்க? நீங்கள் தானே மது அப்படியே உருகி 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 லவ் பண்ணீங்க, எல்லாம் டைரியில் அப்படி தானே எழுதி வச்சுருந்தீங்க, இப்போ என்ன மது வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு என் மனசு முழுக்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எதுவுமே சொல்லவே இல்லை. இங்கே பாரு அபி, உன்னை நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு மது வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல அபி, என்னை கட்டாயப்படுத்தி என்னை இப்படி பண்ணாத, என்னை ஏன் இப்படி பைத்தியக்காரனாக ஆக்கிற, என்னை எதுக்காக நீ இப்படி கஷ்டப்படுத்துகிற அபி, எனக்கு வேண்டாம் அபி, இந்த கல்யாணம் எனக்கு வேண்டாம், நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. என்ன இவர் திடீர்னு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு, இவர் மனசில் என்ன இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. முருகா இதெல்லாம் நான் பார்க்கணும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ஓ முருகா முருகா கரெக்ட் அபி, கரெக்ட் கரெக்ட், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு. அந்த முருகரே கோச்சிக்கிட்டு எங்கேயோ போனாரே, எங்கே போனார்? திருச்செந்தூரா? எங்கே போனார் அபி? நீயே சொல்லு. இங்கே பாருங்க, இந்த ஆராய்ச்சிலாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல, ஒழுங்காக போய் படுங்க, எதுவாக இருந்தாலும் காலில் பேசிக்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி பேசுகிற நீ? அந்த முருகர் எங்கே போனார்? ஆ ஞாபகம் வந்துடுச்சு, பழனியில் போய் உட்காந்துருந்தாரு. அதே மாதிரி நானும் எங்கேயாவது போயிடுவேன் அபி, நான் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன், எனக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை நீ பண்ணி வச்ச நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், எங்கேயாவது போயிடுவேன் அபி, எனக்கு பிடிக்கல அபி இந்த கல்யாணம், என்னை ஏன் அபி இப்படி கட்டாயப்படுத்துகிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அபி, என்னால் ஒன்றையுமே பேச முடியல, எல்லாருமே என்னையே பார்க்குறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உளர்றாரு. ஐயோ இவர் என்ன இப்படி உளர்றாரு, ஒரு வேளை நான் இங்கே இருக்கிறதுனால தான் இவருக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலையோ, சரி நான் வீட்டை விட்டு வெளியே போகலான்னா எங்கே போகிறது, வீட்டுக்கும் போக முடியாது, அம்மா அப்பா அத்தை யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, எங்கே போகிறது ஒன்றுமே புரியலையே, நான் இங்கே இருக்கிறதுனால தான் இவருக்கு கல்யாணம் பண்ணிக்க பிடிக்கலையோ, அதனால தான் மதுக்கிட்ட சரியாக பேசுறது இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி ஃபீல் பண்ணுறாங்க.
சரி நாளைக்கு எங்கேயாவது நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இவர் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காரு? அப்போ என்ன மனசுல நினச்சி தான் மது கூட சரியாக பேசாமல் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு இப்படி அடம் பிடிக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து ராகவ் ரெடி ஆகி வராரு. எங்கே அபியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா இப்போ தான் எழுந்து வர, அபியை காணோம்னு எங்ககிட்ட வந்து கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், அபி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆமாம் பாட்டி, இன்னைக்கு நான் தான் டிஃபன் பண்ணேன், அபி வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அனுவும் சொல்கிறாங்க. எங்கே போயிருப்பா ஒன்றுமே புரியலையே, ஒரு வேளை ஏதாவது டெலிவரி இருந்திருக்கும், அதை காலையிலேயே கொடுக்கலான்னு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. ஆமாம் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் சொல்கிறாங்க. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரி நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் சுவிட்ச் ஆஃபாக இருக்குது. எங்கே போயிருப்பா, ஃபோனை சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி நான் வெளியே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் அப்படியே போகிறாரு. எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே போயிருப்பா, கண்டிப்பாக ஏதாவது டெலிவரி இருக்கும், அதுக்காக தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சுந்தரி அப்படியே சிரிக்கிறாங்க. ராகவ் போகிறாரு. போயிட்டு கார் எடுத்துகிட்டு சுற்றி சுற்றி தேடுறாரு. எல்லா இடத்துலையுமே தேடுறாரு, எங்கேயுமே கிடைக்கல. அபி எங்கே அபி போன, எதுக்காக இப்படி என்னை தேட வைக்கிற, ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் நீ போகிற, என்ன இது, எதுக்காக என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிற அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டே அப்படியே வண்டி ஓட்டிகிட்டே வராரு. அப்போ அனு ஃபோன் பண்ணுறாங்க. ராகவ் அட்டன் பண்ணி பேசுகிறாரு. அபி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை அபி கிட்ட வேலை செய்கிறாங்களா ராணி அக்கா, அவங்க வீட்டில் தான் அபி இருக்கான்னு அவங்க வீட்டுக்கார் ஃபோன் பண்ணி சொன்னார் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அங்கே போகிறாரு. போனால் அப்படியே திண்ணையிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன அபி, என்ன இப்படி வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. இல்லை எனக்கு நான் சொல்கிற எதையுமே ராகவ் கேட்க மாட்டாரு, அதனால தான் நான் கோவத்தில் இங்கே வந்திருக்கேன், நான் எங்கேயும் போக முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி நீ இங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அபி இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கி வராரு. வந்துட்டு பேசுகிறாரு. என்ன அபி, எதுக்காக இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, சொல்லாமல் கொள்ளாமல் எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லை நீங்கள் யாருமே என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறீங்க, எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கோர்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை. நீங்கள் எப்படியாவது மதுவை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுதான் என்னோட ஆசை. நீங்கள் நான் சொல்கிறபடி கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ராகவ் அப்படியே அமைதியாக இருக்காரு, முட்டி போட்டு அப்படியே நின்றுட்டுருக்காரு. இங்கே பாருங்கள், நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதில் தான் என்னோடய சந்தோஷமே இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. கோர்ட்டில் டிவோர்ஸ் கிடைக்கும் போது கிடைக்கட்டும், நம்ம பார்த்துக்கலாம். ஆனால் தேவையான கல்யாண ஏற்பாடு எல்லாமே நான் பண்ணுவேன், நீங்கள் அதுக்கு ஒத்துக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் மதுவோடு சேர்ந்து வாழணுன்ற எண்ணம் இருக்குதில்ல, எனக்கு சத்தியம் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக மதுவை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அப்படி கையை நீட்டுறாங்க.
ராகவால் எதுவுமே பண்ணவே முடியல. இங்கே பாருங்க, நீங்கள் சத்தியம் பண்ணால் மட்டும்தான் நான் இங்கேருந்து வருவேன், இல்லைன்னா நான் இங்கேருந்து வரமாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே டென்ஷனாக உட்காந்துட்ருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சத்தியம் பண்ணுறாரு, நான் மதுவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அபியை கூப்பிட்றாரு. ராணிக்கா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே சேர்ந்து வராங்க. வரும்போது அப்படியே விக்னேஷ் பார்க்குறாரு. பார்த்துட்டு அபி நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கேன், இங்கே எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இங்கே ஒரு டெலிவரி இருந்தது, அதை கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஓ நல்ல பிஸ்னஸ் உமன் ஆயிட்டீங்களோ, ராகவ் மாதிரி பெருசாக போகிறீங்களா, சூப்பர் அபி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷ் அப்படியே புகழ்ந்து பேசுகிறாரு. ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக பேசுகிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ராகவுக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது. அப்படியே பார்க்குறாரு. அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இவன் எதுக்கு அபிக்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக நின்றுட்டுருக்காரு. அபி டைம் ஆகுது, நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு ராகவ். ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விக்னேஷ் போகிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவொடனே உள்ள ராகவ் போகிறாரு. அப்படியே அபியும் போகிறாங்க. போனோடனே அப்படியே மது வராங்க. வந்துட்டு அபி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அபி, ராகவ் வந்து காலிலேருந்து சாப்பிடவே இல்லை, நீங்கள் இதை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் கொடுக்குறாங்க. ஆ சரி நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வாங்கிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே யோசிக்கிறாங்க, எதுக்கு இவருக்கு மது கொடுத்தது எதுக்காக நாம் கொடுக்கணும், இவருக்கு இவ்வளோ நாளாக பார்த்து பார்த்து நாம தானே எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம், நாம தான் சாப்பாடு கொடுப்போம், எல்லாமே நாம தானே கவனிச்சிட்டு இருந்தோம். இப்போ என்ன மது வந்து கொடுக்குறாங்க, என்ன இதை இந்த இதை வந்து நம்மளால் தாங்கவே முடியல, என்னதான் நடக்குது நம்ம மனசுக்குள்ளே. மது ஒரு சாதாரண விஷயந்தான் பண்ணியிருக்காங்க, ஜஸ்ட் ஒரு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம மனசு அந்த சாப்பாட்டை ராகவுக்கு கொடுக்கணும்னு தோண மாட்டேதே, ஏன் தோண மாட்டேது, ஒன்றுமே புரியலையே. சரி இந்த சாப்பாடை நம்ம கொடுக்க வேணாம், அப்படி ஓரமாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஓரமாக வச்சிடுறாங்க. வச்சுட்டு ஒரு பிஸ்கெட்டை போயிட்டு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு கொண்டு வராங்க. இங்கே பாருங்க ராகவ், நீங்கள் காலிலேருந்து சரியாக சாப்பிடவே இல்லை, இந்த பிஸ்கெட் நல்ல பிஸ்கெட், இதை சாப்பிடுங்க, பசி எடுக்காது, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொடுக்குறாங்க அபி. என்னது அபி இது, என்னது கொடுக்குற எனக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க இப்படி குடிச்சு குடிச்சு இப்படி கஷ்டப்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியல, தயவு செய்து இந்த பிஸ்கெட்டை சாப்பிடுங்க அப்படின்னு அபி அப்படியே கொடுக்குறாங்க. என்ன அபி, என்ன பிஸ்கெட்டு சாப்பிட சொல்கிறியா, எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப பசியோடு இருக்கீங்க, தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க, சாப்பிடுங்க, சாப்பிட்டு நீங்கள் படுங்க, எதுவாக இருந்தாலும் நம்ம காலைல பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே வாங்கி சாப்பிட்றாரு. சாப்பிட்டு அப்படியே யோசிக்கிறாரு, என்னது அபி இது பிஸ்கெட்டா, என்ன அபி இதெல்லாம் நீ கொடுக்குற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் டெய்லி குடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எதை மனசில் வச்சு குடிக்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிட்டா எல்லாமே சரியாயிடும், நீங்கள் மதுவோட வாழ்ந்துட்டீங்க, அதனால் நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு எதுவுமே நீங்கள் யோசிக்க முடியாது. தயவு செய்து நான் சொல்கிறபடி கேட்டு நீங்கள் மதுவை கல்யாணம் பண்ணிக்கிங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவுக்கு கோவமாக வருது.
இங்கே பாரு, நீ என்ன நினைக்கிறியோ அந்த விஷயத்த என்னை கட்டாயப்படுத்தி நீ செய்ய வைக்கிற. ஆனால் இதெல்லாம் நல்லதே கிடையாது. எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை என் கையில் கொடுத்து நீ பண்ண சொல்கிற. எனக்கு பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல. நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டேன். அப்படி இருந்தும் என்னை எதுக்காக நீ இப்படி கட்டாயப்படுத்திட்டுருக்க அபி? எனக்கு ரொம்ப கோவம் வருது அபி, வேண்டாம் அபி, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்கிறாரு. அப்போ அபி யோசிக்கிறாங்க, எதுக்காக இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு? நாம் இருக்கிறதுனால தான் இப்படி பண்ணுறாரு. சீக்கிரமாக நம்ம இவருக்கு கல்யாணம் பண்ணிடணும், பண்ணிவிட்டு இவர் கண்ணுலேயே நம்ம மாட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ராணி அக்கா வீட்டுக்கு போனோம், அங்கேயும் வந்து நம்மளை கூட்டிகிட்டு வந்துட்டார். எதுக்காக இவர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு, எதுவுமே எனக்கு புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசால் அப்படியே ரொம்ப பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன என்னதான் நடக்குது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாரு, எல்லாமே நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். மது இருக்கால்ல, அவளை நல்லா ஏற்றி விட்டேன். போயிட்டு அபிக்கிட்ட போய் ராகவன்கிட்ட பேசல பழகலைன்னு சொல்லுன்னு நான் தான் சொன்னேன் மதுக்கிட்ட. மது அதை அப்படியே போயிட்டு அபிக்கிட்ட சொல்லிட்டா. அபியும் அப்படியே யோசிக்கிறா, எப்படியாவது சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு. இது எல்லாத்துக்குமே காரணமே நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை சூப்பர், அத்தை சூப்பர், எல்லாமே பக்காவாக பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்கு அவார்டெல்லாம் எப்படி கொடுக்கணும் தெரியுமா? நல்லா பெரிய அவார்டை தான் கொடுக்கணும். நல்லா கிரிமினலாக தான் யோசிக்கிறீங்க. சூப்பர் அத்தை, நீங்கள் என் கூட இருக்க வரைக்கும் நான் ஜெயிச்சிட்டே இருப்பேன். நான் சீக்கிரமாக அபியை அடைஞ்சிருவேன், சீக்கிரமாக நான் அபியை கல்யாணம் பண்ணிப்பேன். அது எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் அத்தை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஒரு ஆயுதம் யார்? மது. மதுவை வச்சு நம்ம எல்லாமே பிளான் பண்ணணும். எப்படியாவது மதுவை விடவே கூடாது. மதுக்கிட்ட நம்ம அடிக்கடிக்க சொல்லிகிட்டே இருக்கணும், நீ ராகவை விட்டுடாத, ராகவ தான் உனக்கு எல்லாமே, ராகவை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, அந்த சான்ஸை நீ மிஸ் பண்ணவே கூடாது. அப்படி நீ மிஸ் பண்ணிட்ட கண்டிப்பாக ராகவ உனக்கு கிடைக்கவே மாட்டான். அந்த அபி நல்லவளே கிடையாது அப்படின்னு சொன்னேன் தெரியுமா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. ஓ, இதெல்லாம் வேறையா? ஆமாம், அந்த அபி நல்லவளே கிடையாது, அவள் பணத்துக்காக மட்டும்தான் ராகவ கூட இருக்கணும்னு நினைப்பா. இருக்கிற பணத்தெல்லாம் பிடுங்கிட்டு ராகவை விட்டுடுவா, அவ ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மதுக்கிட்ட சொல்லியிருக்கேன்னு சுந்தரி சொல்கிறாங்க. அத்தை என்ன அத்தை பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து விடுறீங்க, சூப்பர் அத்தை, கண்டிப்பாக நல்லதே நடக்கணும், சீக்கிரமாக மது ராகவுக்கு கல்யாணம் ஆகணும், அபி எனக்கு கிடைக்கணும், அதுதான் அத்தை என்னோட ஆசை அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு, கண்டிப்பாக உனக்கு அபி கிடைப்பா, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இரு சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி, இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியிருந்தால் எல்லாரும் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரெண்டு பேருமே போகிறாங்க. முரளி ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். ஒரு வழியாக அபி எனக்கு கிடைக்க போகிறா, பயங்கரமாக எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே சீக்கிரமாக அந்த கல்யாணம் நடக்கணும், இதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காரு. அங்கேருந்து அப்படியே ரூமுக்கு போகிறாரு. அங்கே அஞ்சலி இருக்காங்க. இங்கே பாருங்கள் என்ன நடக்குது, நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, என்னால் சரியாக சாப்பிட முடியல, தூங்க முடியல, என் மைண்டு ஃபுல்லாக இதான் ஓடிட்டுருக்கு. ஏதோ கோர்ட்டில் சொல்லிட்டாங்க ஆறு மாதம் டிவோர்ஸ் கிடையாதுன்னு. அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஒரு வழியாக அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து பிரிய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் அபி வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுவும் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறா. எனக்கு இன்னும் கஷ்டமாக இருக்குங்க. எனக்கு ஏன் அபி இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, ஏன் யாரையுமே புரிஞ்சிக்க மாட்றா, அவள் என்ன விஷயம் நினைக்கிறாளோ அதை அப்படியே செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டாயப்படுத்துகிறா. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. இவ வேற அப்பப்போ இவ மனசில் இருக்கிறதெல்லாம் சொல்லி என்ன வேற போட்டு டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா. அபிக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகும், அது ஏன் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மைண்ட் வாய்ஸில் யோசிக்கிறாரு. என்னங்க நான் பேசிகிட்டே இருக்கேன், ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. என்னத்த சொல்கிறது, ஆ ஓ கரெக்டு தான் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இவங்க செய்யறதெல்லாம் தப்பு தான். அபி ராகவ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழணும், ஆனால் அபிக்கு பிடிக்கல போல், அதனால தான் அவங்க பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க பிடிக்கலலாம் இல்லை, அபிக்கு ராகவ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை நான் நிறைய இடத்துல நோட் பண்ணியிருக்கேன் தெரியுமா. ரெண்டு பேருமே அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோ ஒரு பாசம் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையுமே மறைச்சிட்டு மதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அபி இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க இப்போ என்ன பண்ண முடியும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை தானே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. சரிங்க ஏதோ எனக்கு தோணுச்சு சொன்னேன் அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நீங்கள் இதையே பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. உங்கள் வயிற்றில் வர குழந்த இருக்குது, நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, இந்த பிரச்சனைலாம் தானாகவே சரியாயிடும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. எங்கெங்க ஒவ்வொரு நாளும் சரியாயிடும் தான் நான் நினைக்கிறேன், ஆனால் சரியாகிற மாதிரியே தெரியலையே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. சரி விடுங்க, அதை பற்றியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக எல்லாமே மாறும், அபியோட மனசுலாம் மாறும் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஐயோ கடவுளே, இவ ஏன்டா இப்படி கஷ்டப்படுத்துகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க நான் வெளியே வேலை இருக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து முரளி போகிறாரு. அஞ்சலி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. வீட்டில் அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப வருத்தப்படுறாங்க. எதுக்காக இந்த அபி இப்படி பண்ணிகிட்ருக்கா, எதுக்காக அபியோட வாழ்க்கையில் மட்டும் இப்படி ஒரு கஷ்டம் நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே பாரு சிவராமா, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குது, நடக்குது, அவ்வளோதான். நம்ம என்ன நினச்சாலும் நடக்கிறத நம்மளால் தடுக்கவே முடியாது. அபி கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், கண்டிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்கன்னு நம்ம நினச்சோம். ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. பிரிஞ்சு போகணும்னு இருக்குது, எல்லாத்தையும் நம்ம தாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அக்கா பொண்ணோட வாழ்க்கைக்கா எப்படிக்கா தாங்க முடியும், அபி வீட்டுக்கு வந்துட்டா அதோட வலி எனக்கு அதிகமாக இருக்கும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாரு சிவராமா, ஏற்கனவே உனக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நீ எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்காத, புரியுதா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நீ நல்லா இருந்தால் தான் உன் பொண்ணை பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அபி சொல்கிற காரணம் எல்லாமே கரெக்டாக தானக்கா இருக்குது, இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்கக்கூடாதுல்ல.
ஆமாம், நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இருந்தாலும் அபியும் வாழாமல் இங்கே வந்து இருந்தால் ரொம்ப கஷ்டம்தான். ஏற்கனவே நான் இந்த வீட்டில் வந்து இருந்து ரொம்ப உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? மனசளவில் நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. அக்கா நீ எதுக்குக்கா கஷ்டப்பட்டிருக்க? நான் தான் இருக்கேன்ல, இதில் என்னக்கா உனக்கு இருக்குது அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. இல்லைப்பா இல்லை, நீ என்னை நல்லா தான் பார்த்துப்பேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அபியும் வந்துட்டா அவளும் மனசு உடஞ்சி போயிடுவா, ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் யாருமே வருத்தப்படாதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பொண்ணு, நம்ம பொண்ணுக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எது நடந்தாலும் நாம் துணையாக எப்போவுமே இருக்கும், அது போதும். நீங்கள் கவலைப்படாதீங்க, விடுங்க. இங்கே பாருங்கள், அதை பற்றியே நீங்கள் பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்கிறாங்க. இருந்தாலும் எல்லாருக்குமே வருத்தம் இருக்க தான் செய்யுது. இந்த பிரச்சனை எப்படி முடியும்னு தெரியல. முருகா கடவுளே, நீ தான் பார்த்துக்கணும். என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுப்பா, ஏதாவது ஒன்று பண்ணு. ஆறு மாதம் எப்படியாவது இவங்க ரெண்டு பேருக்கு வந்து டிவோர்ஸ் தரமாட்டேன்னு கோர்ட்டில் சொல்ல வச்சுட்டேன். ஆனால் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும், அபி ராகவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஏற்பாடை மறுபடியும் ஆரம்பிச்சிடுச்சு. இப்படி ஆரம்பித்ததுனால தான் எங்களுக்கு இவ்வளோ டென்ஷன் இருக்குது. நீ தான் முருகா எப்படியாவது அபியோட மனசை மாற்றணும். கல்யாணம் எண்ணமே வரக்கூடாது. இந்த ஆறு மாதத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏதாவது ஒரு வகையில் எங்கள் அபியோட வாழ்க்கையை நீ காப்பாற்று முருகா. நீ தான் முருகா எல்லாமே பண்ணணும். நாங்கள் எது சொன்னாலும் அபி கேட்கவே மாட்றா. கல்யாணம் பண்ணணும், சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்லிட்டு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறா. இதெல்லாம் எங்களால் தாங்கவே முடியல, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், அபி யார் சொன்னாலும் கேட்கவே மாட்றா. அவள் நினச்சா இந்த ஆறு மாதம் அமைதியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். ஆனால் அதை ஒத்துக்கவே மாட்றா. அதுக்குள்ளேயும் மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறான்னு சொல்கிறா. அனு வேற ஃபோன் ப ஃபோன் பண்ணி ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறா. அபி யார் எது சொன்னாலும் கேட்கவே மாட்றா, எல்லாருக்குமே வீட்டில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் லக்ஷ்மி அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்களாம். நான் ஒரு பெரிய மனுஷி இருக்கன்ற எண்ணமே இல்லை, இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கா அபி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா.